அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
இப்போ அடுத்ததா ஒரு கனவு. அது என்ன கனவா இருக்க போகுது அப்படின்னு தெரியல, முழுசா தெரியல. அது என்ன கனவா இருக்கும் அப்படின்றது. அந்த கனவை சொல்ல போறது யாருன்னா வராங்க பருத்திப்பட்டுலேருந்து. பருத்திப்பட்டு புலவரை வந்து வராங்க. பருத்திப்பட்டு புலவர் யாருங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ரொம்ப நாளாவே இவங்க மேல ஒரு சந்தேகங்க. நிஜமா இத்தனை நாளா சொல்லலை, அவங்க கிட்ட கூட சொல்லலை, ரொம்ப நாளாவே சந்தேகம், இவங்க எப்படி வாத்தியார் வேலையில இருக்கிறாங்கன்னு. ரொம்ப சாஃப்ட் நேச்சர். இதை எழுதுறீங்க மேடம், என்னங்க ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மூணு வாரமா ஒரு செய்யுளும் போடாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எழுதாதவங்க காணாமல் போன அறிவிப்புல எல்லாம் உங்க பேர் வந்துடும். சரிங்க ஐயா எழுதுறேன். ஏங்க ரொம்ப நாளா நீங்க இதை பண்ணவே இல்லை அப்படின்னா, சரிங்க ஐயா பண்ணிடுறேன். அப்படி ஒரு சாஃப்ட் நேச்சர், சொன்ன மாதிரி நிஜமா செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இப்படிப்பட்ட மாணவர்கள்லாம் இருந்ததுன்னா இலக்கண குழுல ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து கொண்டு போகலாம். கண்டிப்பாக எழுதுங்கன்னா எழுதுற அளவுக்கு அந்த ஒரு ஒரு சாஃப்ட் நேச்சர். ஆனால் பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் எடுக்கிறாங்க, இவங்க ஆசிரியராக இதே மாதிரி தான் இருக்கிறாங்களா, அங்கே ஒரு வேறு ஒரு முகம் இருக்குமா அப்படின்ட்டு தெரியல. அவ்வளோ ஒரு பொறுமையான ஒரு கனிவாக பேசக்கூடிய ஒரு புலவர். அவங்கள ஒரு ஒரு பாடலோடு அழைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, வாராயோ வித்யராஜா கேளீரே இவர்தம் கவியை, வாராயோ வித்யராஜா, கனவுகள் வருவது எதனால், ஆசைகள் வருவது அதனால், கனவுகள் வருவது எதனால், ஆசைகள் வருவது அதனால், இல்லறம் போற்றிடச் சொன்னால் நல்லறம் போய் விடுவாரோ, இல்லறம் போற்றிடச் சொன்னால் நல்லறம் போய் விடுவாரோ, வாராயோ வித்யராஜா தாராயோ நல்ல கவியே, வாராயோ வித்யராஜா. வாருங்கள் மேடம்.
நன்றி ஆசானே. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் வணக்கம். திமிரொன்று பிடிக்கும், அது என் தமிழுக்காய் மட்டும் இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் என் தாய்மொழிக்கே ஆன செருக்காக இருக்கும். மொழி ஆயிரம் வந்தாலும் என் தாய்மொழியின் சிறப்பு மாறாதிருக்கும். எந்நிலை வந்தாலும் மாறாமல் நிற்போம். தமிழ் மட்டும்தான் என் தாய் என தயங்காமல் சொல்லுவோம். என் தாய் தமிழ் மொழிக்கு என் முதல் வணக்கம். கற்பனைக்கு உருவமிட்டு சிந்தனையை தூண்டிவிட்டு நாங்கள் பாடும் கவிகளுக்கு அழகாய் வருணனையிட்டு ஊக்குவிக்கும் ஆசானுக்கு அடியேனின் அன்பு வணக்கம். கவி பாட வந்திருக்கும் புலவர்கள் அனைவருக்கும் என் சிறப்பு வணக்கம். இணைய வழியில் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கு என் இனிய மாலை வணக்கம்.
கனவு காணுங்கள் என்று உரைத்தார் அப்துல் கலாம் அன்று. கனவில் ஒரு நாள் தலைப்பு கொடுத்தார் ஆசானோ இன்று. எந்தன் கனவில் வந்ததோ நாட்டின் பிரதமர் என்று அந்த தலைப்பில் கவிப்பாட வந்துள்ளேன் இன்று. இரும்பு பெண்மணி இல்லா இடத்தை இந்த இனிய மங்கை நிரப்பிட வித்யா என்னும் நான் என்று உறுதிமொழியை ஏற்றிட, வித்யா என்னும் நான் என்று உறுதிமொழியை ஏற்றிட, கண்களின் ஓரம் ஆனந்தத்தில் கண்ணீர் பெருகி ஓடிட, கண்களின் ஓரம் ஆனந்தத்தில் கண்ணீர் பெருகி ஓடிட, ஆயிரம் கரங்கள் இடைவிடாது கரவொலிகளை எழுப்பிட, இனிய பாரதம் படைத்திட நானும் அல்லும் பகலும் உழைத்திட, சைரன் வைத்த வாகனத்தில் நானும் விரைந்து சென்றிட, மதுமாமிசம் தடை சட்டத்தில் முதல் கையொப்பம் இட்டிட, அகிம்சை நெறியை பின்பற்றியே மக்கள் யாவரும் நடந்திட, வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு பணியை வழங்கிட, நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்வுடனே வாழ்ந்திட, வீட்டிற்கொருவருக்கு அரசு பணியை வழங்கிட, நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்வுடனே வாழ்ந்திட, ஓட்டுரிமை பெற்றவருக்கே அலைபேசி பயன்பாடு என்று சட்டம் நானும் இயற்றிட, வீட்டில் உள்ள பெற்றோரெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விட்டிட, வரதட்சணை இல்லா திருமணம் செய்வோருக்கு மாதந்தோறும் பரிசு தொகை அளித்திட, பொன்னே வேண்டாம் பெண்ணே போதும் என்று திருமணங்கள் நடந்திட, பொன்னே வேண்டாம் பெண்ணே போதும் என்று திருமணங்கள் நடந்திட, ஆபரண தங்கத்தின் விலையோ பெரும் வீழ்ச்சியை கண்டிட, வேளாண் தொழில் முனைவோர்க்கெல்லாம் அனைத்திலும் முன்னுரிமை அளித்திட, உழவு தொழிலால் திரும்பும் திசையெங்கும் பசுமை பூக்கள் பூத்திட, மது ஒழிப்பு சட்டம் இயற்றி இனிதே அதை நான் நிறைவேற்றிட, மது ஒழிப்பு சட்டம் இயற்றி இனிதே அதை நான் நிறைவேற்றிட, மாதரெல்லாம் மனம் மகிழ்ந்து வாழ்க வாழ்கவென்று வாழ்த்திட, மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று நானும் முழங்கிட, மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று நானும் முழங்கிட, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று நானும் உரைத்திட, நாளும் ஓர் நலத்திட்டத்தை இனிதே நானும் முடித்திட, நாளும் ஓர் நலத்திட்டத்தை இனிதே நானும் உரைத்திட, பாரதத்தை வல்லரசாக்கி அண்டை நாட்டை அலறவிட, பாரதத்தை வல்லரசாக்கி அண்டை நாட்டை அலறவிட, அத்து மீறும் அண்டை நாட்டிற்கு சரியான பாடம் புகட்டிட, அத்து மீறும் அண்டை நாட்டிற்கு சரியான பாடம் புகட்டிட, அண்டை நாட்டு அதிபரெல்லாம் அடிபணிந்து நின்றிட, அண்டை நாட்டு அதிபரெல்லாம் அடிபணிந்து நின்றிட, ஆயிரம் ஊர்திகள் முன்னும் பின்னும் அணிவகுத்து சென்றிட, ஆயிரம் ஊர்திகள் முன்னும் பின்னும் அணிவகுத்து சென்றிட, செல்லும் வழியில் மக்கள் அன்பால் கைகளை கூப்பி வணங்கிட, செல்லும் வழியில் மக்கள் எல்லாம் கைகளை கூப்பி வணங்கிட, வானுல தேவரெல்லாம் பூமியில் வாழ விழைந்திட, வானுலக தேவர் எல்லாம் பூமியில் வாழ விழைந்திட, பாரத நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்வுடனே வாழ்ந்தனர். பாரத நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்வுடனே வாழ்ந்தனர். சுயம்பு நாம ஜினபதியிடம் அறவுரை நானும் கேட்டிட, சுயம்பு நாம ஜினபதியிடம் அறவுரை நானும் கேட்டிட, ஏழு நரகம் குறித்து நானும் அறிந்திட, அறுவகை கந்தமும் பத்து வகை ஊற்றும் என் சிந்தனையை மாற்றிட, அறுவகை கந்தமும் பத்து வகை ஊற்றும் என் சிந்தனையை மாற்றிட, நல்லொழுக்க காவலர் துணையுடன் வினைகள் வரும் வழியை தடுத்து நிறுத்திட, அகத்துன்பம் புறத்துன்பம் அனைத்தையும் புறம் தள்ளிட, அகத்துன்பம் புறத்துன்பம் அனைத்தையும் புறம் தள்ளிட, ஏழு வகை நயங்கள் குறித்து அறிந்து தெளிந்து கற்றிட, ஏழு வகை நயங்கள் குறித்து அறிந்து தெளிந்து கற்றிட, நவப்பதங்களின் அர்த்தத்தை ஆழ்ந்து நானும் உணர்ந்திட, மும்மணி என்ற மூவா மருந்தின் பொருளும் எனக்கு புரிந்திட, மும்மணி என்ற மூவா மருந்தின் பொருளும் எனக்கு புரிந்திட, வந்த வேலை முடிந்தது என்று நானும் துறவரம் ஏற்றிட, வந்த வேலை முடிந்தது என்று முடி நானும் துறவரம் ஏற்றிட, கடுந்தவம் புரிந்தே பரிநிர்வாண நிலையை நானும் அடைந்தேனே, கடுந்தவம் புரிந்தே பரிநிர்வாண நிலையை நானும் அடைந்தேனே. இவ்வாறாக கனவுகள் கண்முன்னே வந்து சென்றன. வாய்ப்பளித்த ஆசானுக்கும் ஆதிபகவன் புலனக்குழு நிர்வாகத்தினருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அற்புதம் மேடம், அற்புதம். <laughs> அதாவது அ இவங்க கண்ட கனவு பாருங்க, நான் பிரதமரானால். ஆஹா! இது வந்து தன்ன முன்னிறுத்தக்கூடிய கனவா அப்படின்னா, ஆஹஹ. கனவுனுடைய கன்டென்ட் பாருங்க. உலகத்துக்கு தர்மம் எப்படி, அகிம்சை நெறி எப்படி வளரணும், உலகம் ஃபுல்லா வந்து தர்ம நெறி போற்றி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அற்புதம்! அதே சமயம் அத ஒரு ஆதிக்கமா, அதாவது அகிம்சை நெறினா அது பக்கம், எதிரி நாட்டு பயப்படுற அளவுக்கு அங்க வீரமும் செழித்து, நம்ம என்ன சிந்தாமணியில் இல்லாத வீரமா? அந்த மாதிரி ஒரு பிரதமருக்கு உண்டான அத்தனை தகுதியோட இந்த வந்து இவருடைய கனவுல இவர்கள் வந்து பிரதிபலிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். நமக்கே இதெல்லாம் கேட்கிறப்போ, நம்ம பருத்திப்பட்டு புலவரே பிரதமரானா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம்.
ஐயா, கனவுதான் இது.
பாரத பிரதமரா பருத்திப்பட்டு பாருங்க. பருத்திப்பட்டு புலவர், பாரத பிரதமர் எல்லாம் பகரத்திலேயே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இருந்தா நல்லா தான் இருக்கும். <laughs> பிரகாசமாவே இருக்கும். அ ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
அதாவது உங்க கனவு நினைவாக நாங்க அத்தனை பேரும் அ வேண்டிக் கொள்வோம். அ சிறப்பா இருந்தது. அழகான ஒரு கனவு. ரசிச்சோம். அ இன்னும் கூட இன்னும் அடுத்தது என்னென்ன சொல்லப் போறாங்கன்ற மாரி இருந்தது. ரொம்ப ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தோம்.
கண்ணுங்களா, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.